Amen. Praise the Lord. வசனம் கூறுகிறது, உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் ஆண்டவர் வைத்துள்ளார், உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். இன்றைய நாளின் தலைப்பு, மோட்சத்தை அடைவது எப்படி, பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வது எப்படி, பரலோகத்துக்கு யார் நுழைவார்கள் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். நம்ம பூமியில வாழும்போது நம்ம எதை தேர்ந்து கொள்கிறோமோ அதுதான் நம்மளை மோட்சத்துக்கு கொண்டு போகும். அதுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கார், நீரையும் நெருப்பையும் வச்சிருக்கிறேன். இதே இது பழைய ஏற்பாட்டு இணைச்சட்டத்தில் சொல்லியிருப்பார், முப்பதாம் அதிகாரம் பதினஞ்சு மற்றும் பத்தொன்பதுல சொல்லியிருப்பார், இதோ உனக்கு முன்பாக வாழ்வையும் சாவையும் வைத்திருக்கிறேன், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறேன், உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ எடுத்துக்கொள், நீ வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாக நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருப்பார். Our life is a full of choices. நம்ம இந்த பூமியில வாழும்போது நாம் எதை தேர்ந்து கொள்கிறோமோ அதுதான் வாழ்வின் முடிவில் நமக்கு வந்து கொடுக்கப்படும். இப்போ மோட்சத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த பூமியில பல வகையானவற்றை ஆண்டவர் வச்சிருக்கார். நன்மை தீமை எல்லாத்தையுமே ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறார். நம்ம எதை சூஸ் பண்றோம், நன்மையானதை சூஸ் பண்ணிட்டே இருக்க இருக்க நம்ம அந்த விண்ணகத்தை நோக்கி நாள்தோறும் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம் என்று அர்த்தம். நன்மையை விடுத்து தீமை எடுத்துக்கொள்ளும் போது அது மாறாக அகன்ற வாயில் வழியாக நம்மளை இட்டு செல்லும். அந்த சாய்ஸ் நம்ம கையில தான் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற மாதிரி அந்த சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. கடவுள் யாரை வந்து அவர் நரகத்துக்கு அனுப்புறது அவருடைய விருப்பமே கிடையாது. மனிதனுடைய அழிவையா நான் விரும்புகிறேன்? இல்லை, அவர்கள் மனம் மாற வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம் என்று எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினொன்றில் நாம் படிக்கிறோம். இரண்டு பேதுரு மூன்று ஒன்பது கூறுகிறது, ஒருவரும் அழிந்து போகாமல் அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்பதே கடவுளுடைய திருவுள்ளம் விருப்பமாக இருக்கிறது. எல்லாரும் பரலோகம் வரணும். உலகத்துல எண்ணூறு கோடி மக்கள் இருக்காங்கன்னா எண்ணூறு கோடி மக்களும் பரலோகத்துக்கு வரணும், யாருமே நரகத்துக்கு போகவே கூடாது. அதுக்காகத்தான் ஏசப்பா அந்த பரலோக மகிமையை துறந்து ஒரு மனித அவதாரம் எடுத்து அடிமை கோலம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தது. முக்கியமான நோக்கமே அந்த பரலோக வாசலை நமக்காக திறப்பதற்காகத்தான். அப்ப அவர் யாரை வந்து நரகத்துக்கு அனுப்புற அவர் விருப்பமே கிடையாது. ஆனால் மனிதன் இந்த பூமியில வாழும்போது எதை தேர்ந்து கொள்கிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதுதான் இந்த வசனம் சொல்ல சொல்லப்படுகிறது. உனக்கு முன்பாக நான் அதை வச்சுட்டேன்ப்பா, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ எடுத்துக்க, நீ நன்மையை தேர்ந்து கொண்டால் என்னை நீ வந்தடைவாய், நன்மையை தேர் தேர்ந்து கொள்ளாமல் தீமையை தேர்ந்து கொண்டால் என்னை விட்டு அகன்று போக வேண்டிய சூழல் வரும் என்று இதில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு சில உதாரணங்களோடு நம்ம பார்த்தோம் என்றால் மிக எளிதாக புரியும். தொடக்க நூல் ஆதாம் ஏவாளுக்கு இந்த சாய்ஸ் தான் ஆண்டவர் கொடுத்தார். வாழ்வு தரும் மரம், நன்மை தீமை அறியத்தக்க மரம், இது ரெண்டையும் ஆண்டவர் வச்சுட்டு ஆதாம் சொல்றாரு, இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்திலிருந்து நீ சாப்பிடாதப்பா, அப்படி சாப்பிட்டா சாப்பிடும் நாளில் நீ சாகவே சாவாய். அங்கேயே ஆண்டவர் கிளியரா சொல்லிட்டார். அதுவும் பாருங்க, அந்த ஏதேன் தோட்டத்துல லட்சக்கணக்கான மரங்கள் இருக்குது. அது எல்லா மரத்திலும் நீ சாப்பிட்டுக்கப்பா, ஆனா இந்த ஒரு மரத்துல மட்டும் நீ சாப்பிடாத அப்படின்னு அந்த ஒரு கட்டளையை மட்டும்தான் கொடுத்தாரு. இது ஈஸியான கட்டளை. ஒருவேளை மத்த எந்த மரத்துல நீ சாப்பிடக்கூடாது, இந்த ஒரு மரத்துல தான் டெய்லி நீ சாப்பிடணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். டெய்லி அதே மரத்துல சாப்பிட்றதா சொல்லுவாங்களே, டெய்லி சாம்பாரா வைக்கிறாங்கிற மாதிரி அது கஷ்டமா இருக்கும். ஆனா ஆண்டவர் வந்து நீ எந்த மரத்துல வேணா சாப்பிடுப்பா, லட்சக்கணக்கான மரங்கள் இருக்கு, எதுல வேணா சாப்பிட்டுக்கலாம், ஆனா இந்த ஒன்னை மட்டும் நீ சாப்பிடாத, அதான் நன்மை தீமை அறியத்தக்க மரம். அந்த சாய்ஸை வந்து ஆதாம் ஏவாள்கிட்ட வச்சுட்டாரு. அப்போதான் ஒரு சகோதரர் கேட்டார், ஆண்டருக்கு தெரியும்ல பாம்பு உள்ள வந்தது தெரியும், ஏவாள் பழத்தை பறிக்க போறது தெரியும், ஏன் ஆண்டவர் போய் தடு போய் தடுத்துருக்கலாமே, ஏன் செய்யல? அங்கதான் ஆண்டவர் டெஸ்ட் பண்றாரு. ஆண்டவருடைய குரலுக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்களா இல்ல சாத்தானுக்கு கீழ்ப்படுகிறார்கள், யாருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்கள்? அந்த டெஸ்ட் அங்கதான் ஆண்டவர் வைக்கிறார். அப்ப ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம சாத்தானுடைய விருப்பத்தை நிறைவேற்றினதுனால தான் இன்னைக்கு நம்ம இங்கே இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் ஆகும். ஒருவேளை அவங்க வாழ்வு தரும் மரத்தின் கனியை அவங்க புசித்திருந்தார்கள் என்றால் நம்ம இந்த மாதிரி இங்க வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த சாய்ஸ் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல். அழைக்கப்பட்டோர் பலர், தேர்ந்து கொள்ளப்பட்டோர் சிலர். நமக்கு முன்னாடி நிறைய சாய்ஸஸ் ஆண்டவர் வச்சிருக்காரு. ஒரு சிலர் கேட்பாங்க, ஏன் சாத்தான் இவ்வளவு அழிப்பவனா இருக்கானே, அவனை ஆண்டவர் ஒரே இதை அழிச்சிடலாமே, ஏன் ஆண்டவர் விட்டு வச்சிருக்காரு? சாத்தானை ஒரே இதை அழிச்சிட்டா இந்த பூமியில யாருமே பாவம் செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாடி சாத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறது. ஒவ்வொரு ஆவி வேலை செய்யும். புறங்கூறுதல் ஒரு வகையான ஆவி, முணுமுணுத்தல் புலம்புதல் அது ஒரு வகையான ஆவி, சண்டை போடுதல் அது ஒரு வகையான ஆவி. இப்படி ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி ஒரு ஆவி செயல்பட்டு கொண்டு ஒவ்வொரு பாவத்துக்கும் பின்னாடி. ஆண்டவர் நினைச்சாலும் சாத்தானை பூரா சாத்தானே அழிச்சிடலாமே, ஏன் அதை ஆண்டவர் விட்டு வச்சிருக்காரு? இப்ப ஆண்டவர் நினைச்சாருன்னா இந்த பூமியில எங்கேயுமே மதுபான கடை எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் அழிச்சு விட முடியும். விக்கிரக கோயில்கள் எதுவுமே இல்லாம அழித்து விட முடியும். ஏன் அதை ஆண்டவர் செய்யாம இருக்கிறாரு? அங்கதான் டெஸ்ட். நன்மை தீமை எல்லாமே விட்டுருக்காரு. நாம் எதை சூஸ் பண்றோம்? ஒருவேளை தீமை எதுவுமே இந்த உலகத்துல இல்லை அப்படின்னாலே நம்ம எல்லாருமே புனிதர்களாயிருவோம்.
Everyone will become a saint. இப்ப நன்மை தீமையை வச்சுட்டு ஆண்டவர் தான் நம்மளை சோதிக்கிறார். அதுதான் மனித வாழ்க்கை என்பது பரலோகத்தை அடைவதற்காக நம்மை நம்மை சோதிக்கக்கூடிய காலம் என்று சொல்ல சொல்வார்கள். இதுதான் டெஸ்டிங் பீரியட். இங்கே ஆண்டவர் படைத்தவரா இல்ல படைப்பா, நாம் எதை சூஸ் பண்றோம்? ஒவ்வொரு முறையும் நான் படைத்த தெய்வம் தான் எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி அவரை நம்ம சூஸ் பண்ண சூஸ் பண்ண நாளுக்கு நாள் பரிசுத்தத்தில் புனிதத்தில் வளர்ந்து கொண்டே இருப்போம். படைத்தவரை விட்டுவிட்டு படைப்புகளுக்கு நம்ம முக்கியத்துவம் தரும்போது பணம், காசு, சொத்து, பத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, மொபைலு, உலக நாட்டங்கள், உலக சிற்றின்பங்கள் என்று இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கும்போது நான் அது நம்மை பாவத்துக்கு இட்டு செல்லும். ரோமையர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து நமக்கு கூறுகிறது, படைத்தவரை அவர்கள் மறந்தார்கள், படைப்புகளை அவர்கள் தெய்வமாக வழிபட்டார்கள். படைத்த தெய்வத்தை விட்டுட்டு அவர் படைத்த படைப்புகளை, சூரியனை தெய்வமா வணங்குறது, பறவைகளை தெய்வமா வணங்குறது, விலங்குகளை தெய்வமா வணங்குறது, இதெல்லாம் ஆண்டவர் படைத்த படைப்புகள். அதை என்ன பண்ணாங்க, பிடிச்சுக்கிட்டாங்க. அதுதான் அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அன்னைக்கு அன்னைக்கு அந்த ஆதாம் இந்த சாய்ஸ் கொடுத்து கொடுத்தார் ஆண்டவர். அப்ப அவங்க ராங் சாய்ஸை சூஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் பைபிள்ல பல இடங்கள்ல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சாய்ஸ் ஆண்டவர் கொடுக்குறாரு. ஒவ்வொன்றிலையும் வந்து அவங்க ஆண்டவர் விருப்பமானதை சூஸ் பண்ணும்போது நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றாங்க. ஆபிரகாமுக்கு ஒரு சாய்ஸ் ஆண்டவர் கொடுத்தார். உன் தாய் தந்தையை விட்டு விட்டு நான் காட்டக்கூடிய தேசத்துக்கு போ. அவர் நினைச்சிருந்தாருன்னா, இல்லை என் அம்மா அப்பாவோட இருந்துக்கிறேன், இவ்வளவு நாள் அவங்களோட இருந்தேன், என்னால் அவங்க விட்டு பிரிஞ்சு வர முடியாது அப்படின்ட்டு அவர் ஆண்டவர் சொன்ன சாய்ஸ் நோ சொல்லியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அவர் விசுவாசம் தந்தை என்று அழைக்கப்பட்டிருக்க முடியாது. ஆபிரகாம் பத்தி இவ்வளவு நம்ம பேச முடியாது. அன்னைக்கு அவர் சாய்ஸ் எடுத்தார், இல்லை எனக்கு ஆண்டவர் தான், படைத்த தெய்வம் தான் முக்கியம், என்னோட தாய் தந்தை உறவுகள் எல்லாம் செகண்டரி, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் தான் முக்கியம் சொல்லி அங்க அவர் சாய்ஸ் ஆண்டவருக்கு முதல் முதலிடம் கொடுத்தார். இன்னைக்கு வரைக்கும் அவர் விசுவாசம் தந்தை என்று அழைக்கப்படுகிறார், கடவுளின் நண்பர் என்று அழைக்கப்படுகிறார். ஒரு நம்பிக்கைன்னா எப்படி இருக்கணும், அவரை போல இருக்கணும் அப்படின்னு உதாரணமாக அவர் இருக்கிறார். அதே மாதிரி தான் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு, அவருக்கு அந்த சாய்ஸ் தான் ஆண்டவர் கொடுத்தார். அவர் நினைச்சிருந்தாரா அந்த வாலிப வயசுல போத்திப்பாருடைய மனைவியோட அவர் பாவத்தை செஞ்சிருக்கலாம். ஆனா அதை எந்த சாய்ஸ் அவர் சூஸ் பண்ணாரு? இல்ல, பாவத்தில் சிறிது காலம் துன்புவது துன்புறுவதை விட இந்த பாவ சந்தோஷம் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை கண்டு ஓடினார். அப்ப அவருக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சாய்ஸ்ல எதை சூஸ் பண்ணாரு? இல்ல எனக்கு அந்த பாவ சந்தோஷம் எனக்கு வேணாம், எனக்கு ஆண்டவர் தான் வேணும்னு சொல்லி ஆண்டவர் சூஸ் பண்ணார். இன்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே அந்த இளைஞர் இளம் பெண்களுக்கான தியானங்கள்ல யோசேப்பை பத்தி சொல்லாம இருக்கவே மாட்டாங்க. யோசேப்பை பத்தி கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இளமை பருவத்துல அந்த இச்சைகளை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு யோசேப்புடைய வாழ்க்கையை தான் உதாரணமா சொல்லுவாங்க. இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ரெண்டு கூறுகிறது, இள வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு, விலகி ஓடிவிடு என்று வசனம் சொல்கிறது. அதுக்கு அப்படியே வாழ்ந்தவர் யோசேப்பு. அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த பாவ சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கலாம். அப்படி அனுபவிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவரை பத்தி யாரும் பேசவே முடியாது. ஆனா இன்னைக்கு அவர் அந்த பாவத்தை விட்டு விலகி சரியானதை சூஸ் பண்ணதுனால தான் ஒரு பரிசுத்தத்துக்கு உதாரணமா அவரை பத்தி நம்ம அடிக்கடி சொல்றோம். ஒரு வாலிப வயசுல எப்படி பரிசுத்தமா இருக்கணும், எப்படி கண்களின் இச்சை மாம்ச இச்சையை கண்ட்ரோல் பண்ணணும், அதை எப்படி மேற்கொள்ளணும், தன்னடக்கத்தோடு எப்படி இருக்கணும், அதுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் வந்த யோசேப்பு. அதற்கு காரணம் அவருடைய சாய்ஸ், அவர் எதை தேர்ந்தெடுத்தார். இன்றைய காலகட்டத்துல அதே சாய்ஸ் தான் நிறைய ஆண்டவர் முன்னாடி வச்சிருக்காரு இளைஞர் இளம் பெண்களுக்கு முன்பாக. பைபிளா மொபைலா? ஆனா நிறைய பேர் எதை சூஸ் பண்றாங்க? மொபைலை தான் சூஸ் பண்றாங்க. பைபிள்ல நம்ம நேரத்தை செலவிடும் போது இயேசுவோடு நம்ம நேரம் செலவிடுறோம். அது நம்ம நிலைவாழ்வுக்கு கொண்டு போகும், நம்ம பரிசுத்தமாக்கும், மீட்புக்கு வழிநடத்தக்கூடிய ஞானத்தை தரவல்லது. ஆனா இளைஞர் இளம் பெண்கள் என்ன பண்றாங்க? அதிகமான ஆர்வம் எதுல போகுது அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து மொபைல்ல தான் அதிகமான ஆர்வம். தாவீது சொல்கிறார் திருப்பாடல் பதினாறு எட்டில், எப்போதும் என் கண் முன்னே ஆண்டவரை நான் முன்வைத்துள்ளேன். எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் தான் என் கண் முன்னாடி வச்சிருக்கிறேன். ஆனா இன்றைய காலகட்டத்துல மொபைல் தான் ஃபுல்லா என்ன பண்றாங்க, கண் முன்னாடி வச்சிட்டு இருக்காங்க. தட்டி தடவியாவது ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டும் என்று நம்மை படைத்தார் என்று வசனம் சொல்கிறது. காலைல எந்திரிச்சோடனே தட்டி தடவியாவது மொபைல் என்ன பண்றாங்க, தேடுறாங்க. அப்ப சாய்ஸ், நம்ம யாரை தேடுகிறோம்? கடவுளுக்கு முக்கியத்துவமா இல்ல மொபைலுக்கா? இப்படி எல்லாமே நம்ம ஒப்பிட்டு சொல்லலாம். செல்வத்துக்கா கடவுளுக்கா? இதே சாய்ஸ் தான் மோசேக்கு கொடுக்கப்பட்டது. மோசேக்கு நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்குது. அது முக்கியமான பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அது மூன்றுமே முத்தான வசனங்கள், அருமையான வசனங்கள். அவர் தேர்ந்தெடுத்த அந்த தேர்ந்தெடுப்பு. முதல் காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோசே பார்வோனின் மகளினுடைய மகன் என அழைக்கப்பட மறுத்துவிட்டார். டினை பண்றது, நோ சொல்றது, நோ நோ என்னை வந்து அந்த பார்வோன் மகளுடைய மகன் என்னை அழைக்காதீங்க, அந்த பெரிய எனக்கு பேரோ பதவியோ அது எனக்கு வேண்டவே வேணாம்னு என்ன பண்ணாரு, நோ சொன்னாரு. இப்ப பரலோகத்துக்கு யார் போக முடியும்னு பாத்தீங்கன்னா, பாவத்துக்கு யார் நோ சொல்றாங்களோ, பரிசுத்தத்துக்கு யார் எஸ் சொல்றாங்களோ அவங்க தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதுதான் வசனம் சொல்கிறது. மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டில் நாம் படிக்கிறோம்.
திருமுழுக்கு யோவான் காலத்திலிருந்து இந்நாள் வரை விண்ணரசு தாக்கப்படுகிறது. அதை யாரு தாக்குகிறார்களோ அதை அவர்கள் கைப்பற்றிக் கொள்வார்கள். பலவந்தப்படுத்துதல் என்று இன்னொரு மொழிக்குள்ள போடப்பட்டிருக்கும். தாக்குதல், விண்ணரசை தாக்குதல் என்றால் என்ன? நம்ம பரலோகம் போக முடியாதபடி சாத்தான் என்ன பண்ணுவான் பார்த்தீங்கன்னா வந்து கர்ஜிக்கும் சிங்கம் போல வகை தேடி திரிந்து கொண்டே இருக்கிறான். பாவத்தை விளைவிப்பதற்காக, ஆண்டவரிடமிருந்து நம்மளை பிரிப்பதற்காக வகை தேடி திரி வகை தேடி திரிந்து கொண்டே இருக்கிறான். நம்ம ஒவ்வொரு முறையும் நோ நோன்னு சொல்லி நம்ம பாவத்துக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து எதிர்த்து நிற்பவர்களாக நம்ம இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் அங்க பரலோகத்துக்கு போக முடியும். அப்ப ரெண்டு சாய்ஸ். ஒரு பாவ சோதனை வரும்போது அதுக்கு நம்ம இணங்கி போகிறோமா, இல்லை அதை நாம் இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து நிற்கிறோமா? ஒரு பாவ சிந்தனை வரும்போது இயேசுவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தானே என்று எதிர்க்கிறோமா, இல்லை அந்த சிந்தனையில அந்த பாவ சந்தோஷத்தை நம்ம அனுமதிக்கிறோமா? அதுதான் ஆண்டவர் சொல்றார், அந்த பரலோகத்தை அந்த விண்ணகத்தை யாரு தாக்குகிறார்களோ அவங்க தான் அங்க போக முடியும். அப்ப இணங்கி போகக்கூடாது, நோ சொல்லி பழகணும். அதைத்தான் மோசே சொன்னார், நோ இது எனக்கு வேணாம்னு சொல்லி சொன்னார். அதைத்தான் யோசேப்பு சொன்னார், இந்த பாவ சந்தோஷம் எனக்கு வேணாம், இந்த மாதிரி சொல்லி பழகணும். அப்படி இருந்தா தான் நம்ம பரிசுத்தங்களை வளர முடியும். இதே சாய்ஸ் தான் ஏசப்பா கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் ஏசப்பா சோதிக்கப்பட்ட போது அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த கற்களை அப்பமாக மாற்றி அவரால் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட வல்லமை அவர்கிட்ட இருந்தது, அந்த வரம் அவரிடம் இருந்தது. ஆனா அவர் அதை யூஸ் பண்ணல. சாத்தான் அதை வந்து தூண்டி விடுறான், இந்தாங்க நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி ஆஃபர் பண்ணும்போது அதை ரிஜெக்ட் பண்றாரு. நோ, இது நம் மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றினாலும் உயிர் வாழ்கிறார் என்று இறைவசனத்தை சொல்லி அந்த சாத்தானுடைய சோதனையை ஜெயிக்கிறார் ஆண்டவர். இதே மாதிரி தான் நம்மளும் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பாவ சோ சோதனைகளை நாம் ஜெயிக்க வேண்டும். இப்போ மோசேயை பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு நான் பார்வோன் மகளுடைய மகன் என்று அழைக்கப்படுவதே அவர் என்ன பண்ணார், நோ சொன்னார். ரெண்டாவது என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்டவருடைய பிள்ளைகளோடு சேர்ந்து துன்புறுவதையே அவர் சூஸ் பண்ணார். அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த எகிப்தில் உள்ள பெரிய அரண்மனையில சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அந்த பார்வோன் அரசனுக்கு அடுத்தபடியா இவர் வர வர அரசரா வரக்கூடிய அந் அப்படிப்பட்ட ஒரு ராஜபோக வாழ்க்கை, அது ஒரு சாய்ஸ் அவருக்கு இருந்தது. ஆனா அவர் என்ன பண்றாரு, அதை பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட கடவுளின் மக்களோடு சேர்ந்து துன்புறுவதையே அவர் தேர்ந்து கொண்டார். பாத்தீங்களா, எதை சூஸ் பண்றாரு பாருங்களேன். அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த சுகபோக வாழ்க்கை, அந்த ராஜ வாழ்க்கை அவர் என்ன பண்ணிட்டு இருக்கலாம், அனுபவிச்சிருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, நோ அது எனக்கு வேணாம், மாறாக கடவுளின் மக்களோடு, அந்த இஸ்ரேல் மக்கள் அவங்களோடு சேர்ந்து துன்புறுவதையே தேர்ந்து கொண்டார்.
பாருங்க, அவ அந்த சாய்ஸ் அவர் எடுத்துக்கொண்டதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் மோசேயை பத்தி நம்ம பெருமையா பேசுறோம். உலகத்திலேயே சாந்தம் மிகுந்த மனிதர் என்று ஆண்டவரே சாட்சி கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோசேக்கு சாட்சி கொடுக்கிறார். ஒரு காலத்துல கொலைகாரரா இருந்தவர், எகிப்துல தன்னுடைய இனத்தை சார்ந்தவங்களை ஒருத்தவன் சொல்லிட்டான்னு சொல்லி அடிச்சு கொலை செஞ்சுட்டாரு, மண்ணில் போட்டு போச்சிட்டார். அப்படி இருந்தவரை ஆண்டவர் நாற்பது வருஷம் என்ன பண்றாரு, பாலைவனத்துல போய் ட்ரைனிங் கொடுத்து, மாமியார் வீட்டுல ட்ரைனிங் கொடுத்து உருவாக்கி அவரை உடைச்சி உருமாற்றி அதுக்கப்புறம் வா மகனே இப்ப வந்து என் மக்களை கூட்டிட்டு போ, வழிநடத்தி போ என்று சொல்லுகிறார். அப்ப அந்த மோசே எடுத்து சூஸ், அந்த சாய்ஸ் அதான் முக்கியம் ஆக்சுவலா. பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட. அப்ப ஒவ்வொரு பாவத்திலும் ஒரு சந்தோஷம் இருக்கும், அதுதான் சிற்றின்பம் அப்படிங்கிறது ஆக்சுவலா. ஒன்று தீமோத்தேயு ஐந்து ஆறு நமக்கு கூறுகிறது, சிற்றின்பத்தில் உழல்பவர்கள் நடைப்பிணங்களே. கடவுளுடைய பார்வையில கடவுள் தரக்கூடிய பேரின்பத்தை நாடாமல் சாத்தான் தரக்கூடிய சிற்றின்பத்தை யார் நாடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் நடைப்பிணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா கடவுளுடைய பார்வையில அவங்க இறந்தவர்களாக கருதப்படுறாங்க. அப்ப நமக்கு ரெண்டு சாய்ஸ், கடவுள் தரக்கூடிய பேரின்பத்தை நாம் நாடுகிறோமா, இல்லை சாத்தான் கொடுக்கக்கூடிய சிற்றின்பத்தை நம்ம நாடுகிறோமா? ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், அப்போது அவர் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார். கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சி என்று இருக்கிறது, சாத்தான் தரக்கூடிய மகிழ்ச்சி இருக்கு. அது வந்து என்னன்னா ஒவ்வொரு பாவத்திலும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன் மதுபான பிரியர்கள் ஏன் மதுபானத்தை குடிக்கிறாங்க? அதுல ஒரு சந்தோஷம். அந்த போதை ஏறும்போது என்ன பண்ணுது, அவங்களுக்கு என்ன பண்ணுது, அப்படியே மிதக்கிற மாதிரி தெரியுது, கவலைகள்லாம் மறக்கிற மாதிரி தெரியுது. அந்த போதை இறங்கினோடனே பாருங்க அப்படியே ஒரு வெக்ஸ் ஆயிடுவாங்க, ஏன்டா இதை குடிச்சோம்னு என்ன பண்ண ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. பாவம் செய்யும் போது அது ரொம்ப இனிமையா இருக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ஒரு கில்ட்டி ஃபீலிங் வரும் பாருங்க, குற்ற உணர்வு வரும். ஆஹா, நம்ம ஆண்டரை துக்கப்படுத்திட்டோமே, ஆண்டரை நம்ம வேதனைப்படுத்திட்டோமே, அதை செஞ்சிருக்க கூடாதே அப்படின்னு நமக்கு என்ன பண்ணும், ஒரு கில்ட்டி ஃபீலிங் நமக்கு வரும். அதுதான் சாத்தான் வந்து இந்த பாவ சந்தோஷத்தை கொடுத்து நிறைய ஆத்துமாக்களை அவன் பக்கமா என்ன பண்றான், இழுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா மோசே என்ன பண்றாரு, பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட அந்த பாவ சந்தோஷம் எனக்கு வேணாம், மாறாக அந்த கடவுளுடைய மக்களோடு நான் என்ன பண்ணும், துன்புறுவதையே சூஸ் பண்ணாரு. அதே சாய்ஸ் தான் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நம்ம நினைச்சிருந்தோம்னா இந்த நேரத்தை, இந்த எட்டரைல இருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நம்மள உலக பிரகாரமா உலக மக்கள் எப்படிலாம் பாருங்க, இந்த நேரத்துல போய் பார்த்தீங்கன்னா அப்படி லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மதுபான பிரியர்கள் மதுபான கடைகள்ல, உணவு பிரியர்கள் என்ன பண்றாங்க உணவு கடைகள்ல, மீடியா பிரியர்கள் என்ன பண்றாங்க மீடியான்னு சொல்லி வகை வகையா என்ன பண்றாங்க என்ஜாய் பண்றாங்க. நம்ம அதெல்லாம் வேணாம், ஆண்டவரோடு நம்ம என்ன பண்ணணும் இருக்கணும், அவருடைய அவருடைய இறை பிரசன்னத்தை நாடணும், அவருடைய வார்த்தையை கேட்டு நம்ம என்ன வாழ்வாக்கணும். அப்ப இதுவும் நமக்கு சாய்ஸ் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. நம்ம ஒவ்வொரு முறையும் ஆண்டவருக்குரிய காரியத்தில் நம்ம சாய்ஸை நம்ம சூஸ் பண்ண சூஸ் பண்ண நம்ம வாழ்க்கையில முன்னேறிக்கொண்டே இருப்போம். மூன்றாவதாக மோசே என்ன செய்தார் என்றால், எகிப்தினுடைய எல்லா செல்வங்களையும் விட மெசியாவின் பொருட்டு துன்புறுவது அதுதான் எனக்கு மேலான செல்வம், அதுதான் எனக்கு ஒப்பற்ற செல்வம் என்று கருதினார். அப்படின்னா உலக பிராமண செல்வம்னு அவருக்கு பெருசா தெரியல. எகிப்துல எவ்வளவோ செல்வம் இருந்தது, பொன் வெள்ளி எல்லாமே இருந்தது. அது அவருடைய பார்வையில ஒன்றுமே இல்லை, குப்பையாக கருதினார். எது அவருக்கு முக்கியம்? ஒப்பற்ற செல்வமாக இயேசு கிறிஸ்து மெசியாவின் பொருட்டு துன்புறுவதே எகிப்தினுடைய எல்லா செல்வங்களையும் விட மேலான செல்வம் என்று மோசே கருதினார். அந்த இயேசுனுடைய அன்பை சுவைத்தவங்க தான் இப்படிப்பட்ட முடிவு எடுக்க முடியும். அதுதான் பவுலியார் சொல்வார், கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக அனைத்தையும் நான் இழப்பாக கருதுகிறேன். அவரை கடவுளை அறிகின்ற அறிவு அதுதான் என்னுடைய ஒப்பற்ற செல்வம் என்று சொல்கிறார். அப்ப உலக பிராமண செல்வங்கள் எல்லாமே நிரந்தரம் அல்ல, கல்லறையோடு முடிஞ்சிடும். ஆனா பைபிள்ல சொல்லப்படக்கூடிய ஒப்பற்ற செல்வம், ஆண்டவரிடம் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம், அது ஒரு ஒப்பற்ற செல்வம். ஞானமும் அறிவுமாகிய செல்வம், அது ஒரு ஒப்பற்ற செல்வம். கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றில் நாம் படிக்கிறோம், ஞானமும் அறிவுமாகிய செல்வம் கிறிஸ்துவில் மறைந்துள்ளது. ஏசப்பாட்ட ஞானம் அறிவு எல்லா வகையான செல்வமும் அவர்கிட்ட வந்து இருக்குது. உலகத்தார் உலகப்பிரமான செல்வத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா ஆண்டுடைய பிள்ளைகளாகி நமக்கு ஒப்பற்ற செல்வம், பொக்கிஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா தெய்வ பயத்தோடு இருக்கிறது. ஞானத்தையும் அறிவையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கிக் கொள்வது, இதுதான் ஒப்பற்ற செல்வம். இதுதான் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதை என்ன பண்ணார் மோசே, என்ன பண்ணாரு? அதை சூஸ் பண்ணாரு. அதனாலதான் அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பேரை நற்சான்று ஆண்டவர்கிட்ட வாங்கி கொண்டார். இதே சாய்ஸ் தான் ஏசப்பாவுக்கும் இறை தந்தை கொடுத்தார். கெத்செமனே தோட்டத்துல அவர் கஷ்டப்பட்டு இருக்கும் போது அவருக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இறை தந்தை ஏசப்பாட்ட சொல்வார், நீ இந்த பாடுகள் எதுவுமே அனுபவிக்க தேவையில்லை, சிலுவை பாடுகள் எதுவுமே உனக்கு வேணாம், நீ நேரா டைரக்டா பரலோகத்துக்கு வந்துடலாம், அது உன்னுடைய ஒரு சாய்ஸ். இன்னொரு சாய்ஸ், ஆனா அப்படி நீ நேரா வந்துட்ட அப்படின்னா பரலோகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படாது. ரெண்டாவது சாய்ஸ், நீ இந்த பாடுகள், துன்பங்கள், சிலுவை சாவு எல்லாத்தையும் நீ ஏற்றுக்கொண்டால் பரலோகத்தினுடைய வாசல்கள் ஆத்துமாக்களுக்காக திறக்கப்படும். இந்த ரெண்டுல என்ன சாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஏசப்பா முன்னாடி வைக்கும்போது அவர் என்ன எதை தேர்ந்து கொண்டார் என்றால், நமக்காக நான் பாடுகளை அனுபவிக்கிறேன் ஆண்டவரே, சிலுவை சாவை ஏற்றுக்கொள்றேன், இப்ப பரலோகத்தின் வாசல்கள் என்ன பண்ணுங்க, ஆன்மாக்களுக்காக திறங்கன்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணாரு, அந்த சாய்ஸை தேர்ந்தெடுத்து கொண்டார். ஒருவேளை ஆண்டவர் வந்து இல்ல எனக்கு இந்த பாடுகள் சிலுவை சாவு எதுவுமே எனக்கு வேணாம், நான் நேரா பரலோகத்துக்கு வந்துடுறேன்னா பரலோகத்தின் வாசல்கள் நமக்காக திறக்கப்பட்டிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அதனாலதான் இயேசுனுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு, தனிப்பட்ட விதத்துல நம்ம ஒவ்வொருவரும் ரியலைஸ் பண்ணணும். ஏசப்பா தான் அன்னைக்கு அந்த கெத்செமனே தோட்டத்துல ரியலைஸ் பண்றாங்க.
நான் இப்ப இந்த சிலுவை சாவுக்கு போகல, நேரா பரலோகத்துக்கு போயிட்டா மத்தவங்களாம் நரகத்துக்கு போயிடுவாங்க, அது இருக்கக்கூடாது, எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், அந்த சாய்ஸ் என்ன பண்ணார், தேர்ந்தெடுத்தார். அதே மாதிரி தான் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் அனுதினமும் ஒவ்வொரு சாய்ஸ் ஆண்டவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். நன்மை தீமை, நன்மை தீமை. அதை நம்ம எதை சூஸ் பண்றோம்? ஞானம் உள்ளவர்கள் நன்மையை சூஸ் பண்ணுவாங்க, தீமையை விட்டு விலகிடுவாங்க. அதுதான் அறிவு என்று சொல்லப்பட்டிருக்கு. யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு நம்ம படிக்கணும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம், தீமையை விட்டு விலகுவதே அறிவு என்று சொல்லப்பட்டிருக்கு. இதே சாய்ஸ் தான் அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அன்னை மரியாள்கிட்ட வானதூதர் கேட்கிறார், இந்த மாதிரி.